இடஒதுக்கீடு தொடர்பாக யார் போராட்டம் நடத்தினாலும் வாழ்த்துவதாக பா.ம.க நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். வன்னியர் சங்கத்தின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர் சிலைகளுக்கு ராமதாஸ் மாலை அணிவித்து வன்னியர் சங்க கொடியினை ஏற்றி வைத்தார். பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பூம்புகாரில் நடைபெறவுள்ள மகளிர் மாநாட்டிற்கு அன்புமணி ராமதாசுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு, மாநாட்டிற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்று பதிலளித்தார்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி விழுப்புரத்தில் வந்து போராட்டம் நடத்தப்படுற அன்புமணி ராமதாஸ் தலைமையில்
அதுக்காக ஒரு இப்போ போராட்டம் அதுக்காக பத்து எல்லா இடத்துலையும் நடத்தணும், எல்லோரும் நடத்தணுன்றதான் சொல்கிறோம்.
நீங்கள் அதில் கலந்துக்க போகிறீங்க?
நாங்கள் அது
இந்த போராட்டம் குறித்து உங்களுடைய வா- வாழ்த்துக்கள் என்ன?
கருத்து கருத்து ஐயா.
கருத்துக்கள்.
போராட்டம் யார் செய்தாலும் வாழ்த்துக்கள் தான்.
இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வந்து தொடர்ந்து அஹ், மூன்று நாட்களாக வந்து நடைபெற்றுட்டு இருக்குது.
சரி,
இன்னும் அந்த ஒட்டுக்கேட்பு கருவியை வந்து காவல்துறையிடம் ஒப்படைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு
காவல்துறையில் நம்ம தனியார் ஏஜென்சி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. காவல்துறையில் கேட்குறாங்க, அவங்க ஆராய்ச்சி பண்ணி முடித்ததும் அவங்க கொடுத்துருவாங்க.
நான் ஒட்டு கேட்கும் கருவியை விசாரிக்கலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க.
இல்லை இல்லை இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சந்தேகத்தின் அடிப்படையில் ஏதாவது சொல்லிடுறேன்.
சந்தேகங்கள் இருக்குது. ச சந்தேகங்கள் யாருன்றதை சொல்லியிருக்கிறோம் காவல்துறைக்கு.
அந்த மகளிர் மாநாட்டிற்கு அன்புமணி ராமதாஸ்க்கு அழ- அழைக்க- அழைப்பு விடுக்கப்படுமா? அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எல்லோரும் வரலாம். யா நம்ம வர வேணாம்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. எல்லோரும் வரலாம், மகளிர் வரலாம், எல்லோரும் வரலாம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.